ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை dhoniயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி BCCI கிட்ட அதேமாதிரி IPL management கிட்ட பார்த்தீங்கன்னா நடுவர்கள் மேலே ஒரு புகார் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. அந்த புகார் வந்து இப்போ வந்து விசாரணைக்கு வந்து உட்படுத்தியிருக்காங்க. அந்த புகார் வந்து உண்மைதான் அப்படின்னு தெரியும் பட்சத்தில் CSK அணிக்கு கூடுதலாக 2 புள்ளிகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். CSKவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. கடைசி நேரத்தில் பஞ்சாப் அணிக்கு மரண பயத்தை தலை dhoni வந்து காட்டினார் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. 18 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் இந்த கேமில் ஜெயிச்சிருந்தாலுமே கூட CSKவுக்கு அகைன்ஸ்டாக dhoniக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விதி மீறல் வந்து நடந்திருக்கு. இது வந்து நியாயமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒன்று வந்து நடந்திருக்கும். இப்போ இந்த கேமில் வந்து ஃபஸ்ட் ஆடின பஞ்சாப் வந்து ஒரு சைடு வந்து விக்கெட்ஸ் போயிட்டே இருந்தாலுமே கூட இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக அவங்க வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. பஞ்சாபோட பியூட்டியே வந்து அதுதான். அதாவது பவர் பிளேல 5 விக்கெட்ஸ் வந்து விழுந்துருச்சு. ஆனால் ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் மட்டும்தான் வந்து லூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ பவர் பிளே முடிஞ்சு ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் வந்து விழுந்திருக்கும். ஒரு 3 வீரர்கள் வந்து மரண காட்டு காட்டிட்டாங்க. 219 அடிச்சிட்டாங்க. 220 அப்படின்னு தெரிஞ்ச உடனே டார்கெட் வந்து 220 அப்படின்னு செட் பண்ணோடனே CSKவுக்கு வந்து அதுவே பயங்கர ப்ரெஷர். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை ஒரு 211 தான் அதிகபட்சமாக CSK வந்து சேஸ் பண்ணியிருப்பாங்க. 220லாம் சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த சீசனில் CSK வந்து சேசிங்கில் தொடர்ந்து சொதப்பிட்டு இருக்காங்க. ஹேட்ரிக் தோல்வியை வேற கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் ஓவர்லேருந்தே CSKவுக்கு படு பயங்கரமான ப்ரெஷர் வந்து இருந்துச்சு. அந்த ப்ரெஷரை வந்து உள்வாங்கிட்டு ஓரளவுக்கு நல்லா தான் வந்து ஆடினாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரன் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக போயிருச்சு. மிடில் ஓவர்ஸில் வந்து அதிகமாக ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணலை, ஒரு அதிகமாக சிக்ஸர்கள் வந்து வரலை. அதேமாதிரி ஒரு ஓவருக்கு ஒரு 4 2 4 ஆச்சும் வந்து அடிக்கணும். அதை விட்டுட்டு சிங்கிள் டபுள் அப்படிங்கிற மாதிரி கான்வே வந்து கட்டையை போட்டது. அதேமாதிரி தூபே கிட்டேருந்து இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தோம், அதெல்லாம் அவர் வந்து கொடுக்கல. அதுதான் வந்து தோல்விக்கு வந்து காரணம். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா தலை dhoni 12 பால் பிடிச்சி 27 ரன் அடிச்சிருப்பார். ஒரு 4 அடிச்சிருப்பார், 3 6 அடிச்சிருப்பார். அதில் வந்து ஃபெர்கூசன் ஓவரில் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 2 சிக்ஸர்களை வந்து dhoni வந்து அடிச்சிருப்பார். 5வது பால் ஒரு சிக்ஸர் வந்து விளாசினார். அப்போ அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 ஓவர் 20 பந்துக்கிட்ட ஒரு 4 கூட வந்து வரல. அப்போ கண்டிப்பாக 6 தேவைன்னு ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போ வந்து பர்ஃபெக்டான ஒரு ஷாட்டை வந்து dhoni வந்து அடித்தார். அடுத்த பாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு 6. ஆனால் அந்த பால் வந்து dhoniயை பார்த்து அவருடைய பாடியை பார்த்து தூக்கி எறிஞ்சிருப்பார் ஃபெர்கூசன். நெஞ்சுக்கு நேராக பால் வந்து போயிருக்கும். அதை dhoni வந்து அடிக்க ட்ரை பண்ணப்போ டாப் எட்ஜ் ஆகி பார்த்தீங்கன்னா பேக்கில் அது வந்து 6 போயிருச்சு. அதை உடனே நோ பாலுக்கு வந்து செக் பண்ணாங்க. அப்போ கிளியராக தெரிஞ்சது, அதாவது இடுப்புக்கு மேலே வந்தாலே அது வந்து நோ பால் தான். dhoni நெஞ்சுக்கிட்ட தான் பால் வந்து போணுச்சு. ஆனால் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி dhoniயோட ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி இது வந்து நோ பாலாக இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. சில இது வந்து கரெக்டாக ரிசல்ட் வருது. பட் dhoniயை பொறுத்த வரைக்கும் பாலை பார்த்தாவே கிளியராக தெரியுது அது நெஞ்சுக்கிட்ட தான் போகுது, அது வந்து நோ பால் தானே. ஆனால் வந்து அதில் அவங்க வந்து நடுவர்கள், மூணாவது நடுவர்கள் பார்த்தீங்கன்னா இது நோ பால் இல்லை, கரெக்டான டெலிவரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து ப்ரெஷர் வந்து பில்டப் ஆனது. ஒருவேளை அது மட்டும் ஒரு ஃப்ரீ ஹிட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரீ ஹிட் பாலையும் dhoni இன்னொரு சிக்ஸ் அடிச்சிருந்தார் அப்படின்னா மேட்ச் கண்டிப்பாக csk பக்கம் மாறி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் நடுவர்கள் பண்ண ஒரு தப்பு தான் csk அணியினுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இப்போ இது பற்றி தான் வந்து dhoni பார்த்தீங்கன்னா புகார் வந்து கொடுத்துருக்காரு நடுவர்கள் மேலே. இது வந்து டெக்னாலஜி வந்து எரர், டெக்னாலஜி எரர் தான் இது. இது வந்து நோபால்னு கிளியராக வந்து பாலை பார்த்தாலே வந்து தெரியுது. அதை கள நடுவர்களே கொடுத்துருக்கலாம். அதை மூணாவது நடுவர்கள் வரைக்கும் கொண்டு போய் இந்த மாதிரி வந்து மிஸ்டேக்ஸ் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி dhoni நடுவர்கள் மேலே புகார் கொடுத்துருக்காரு. இந்த புகாரை வந்து BCCI வந்து விசாரிக்கிறதா வந்து சொல்கிறாங்களாம். ஸோ இது மட்டும் வந்து உண்மை, ஆமாம் இது நோபால் தான் அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா CSKவுக்கு வந்து 2 புள்ளிகள் வந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நன்றி.